ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து பாலாடை. எல் இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள் பாலாடையை நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம். ஸோ இந்த பாலாடையை வந்து என்ன பண்ணணும்னா, பால் காய்ச்சின பாலில் வந்து மேலே ஆடை விழுகும். அதை வந்து நம்ம ஒரு சில்வர் பவுலில் சேர்த்து சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அதில் நெய் உருக்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பாலாடையை நான் சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் நம்ம வச்சிடணும். இப்போ அதில் தான் நம்ம நெய் உருக்க போகிறோம். அந்த நெய் உருக்கிற வீடியோ தான் இப்போ நாங்கள் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வந்து இந்த ஆடையை போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் வச்சுருந்த எல்லா ஆடைக்கும் நம்ம நல்லா அரைச்சி நம்ம வெண்ணெய் எடுத்துட்டோம். இதை வந்து மிக்சி இது சாரி வானொலி வச்சு நம்ம உருக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். உருக்கி எடுத்தால் நம்ம வீட்டில் செஞ்ச ஹோம்மேட் ஃப்ரெஷ் கீ நமக்கு கிடைச்சிரும். ஸோ நீங்கள் பால் காய்ச்சினிங்கன்னா ஆடையை தூக்கி போடாமல் இது மாதிரி சேகரித்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நீங்களும் வீட்டிலையே ஹோம்மேட் கீ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம உருக்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஈய பாத்திரத்தில் காய்ச்சுங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஸோ அந்த பாத்திரம் ஹீட்டானதோட நம்ம வெண்ணெய் இருக்குது ப எடுத்த வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை நம்ம அதில் போட்டுற வேண்டியதுதான். அது அழகாக உருகிரும்.
அப்படிதான் இருக்காது. இங்க பாரு, எங்க ஸ்கூல் பத்தி எனக்கு தெரியும். நான் அங்க படிச்சேன். எவ்வளவு வருஷம் படிச்சிருக்கேன்? ஆறு வருஷம் அங்கதான் படிச்சேன்.
ஒன்ஸ் இப்போ நம்ம போட்டிருக்க எல்லாத்தையும் போட்டு நம்ம உருக்கிக்கலாம். ஸோ இப்போ எல்லா ஸோ இப்போ எல்லா வெண்ணெயும் நம்ம உருகிக்கலாம். இது ஃபுல்லாக உருகுனதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் உருகும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. உருகுனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஸோ இது மாதிரி நம்ம கிண்டிக்கணும். அப்புறம் அடி பிடிச்சி போயிடும். இது மாதிரி அழகாக கிண்டிக்கங்க. இது மாதிரி ஃபுல்லாக கிண்டிட்டு அழகாக நெய் வந்து பிரிஞ்சு வரும். அப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
ரெடியாக இருந்துக்கோங்க, ஊற்றுறேன்.
ஸோ இங்கே பாருங்கள், நமக்கு அழகாக வந்து நெய் உருகிடுச்சு. இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இது கடையில் நம்ம முருங்கைத்தலை போட்டு தான் நெய் வந்து உருக்கணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். ஸோ நான் முருங்கை இலை உங்க முருங்கை இலை பறிச்சுக்கோங்க. கண்டிப்பாக முருங்கை இலை போட்டு உருக்குனா தான் நெய் வந்து வாசமாக இருக்கும். இப்போ நம்ம அந்த நெய் கொதிச்சுட்டு இருக்கும் போது அதில் முருங்கை இலையை போட்டுடலாம். லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு இருந்தால் ரெண்டு கல்லுப்பு போடலாம். நான் வந்து லைட்டாக அரை ஸ்பூன் அரை பிஞ்சு சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முருங்கை இலையை போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். அழகாக உங்களுக்கு நெய் வந்து பிரிஞ்சு வந்துடும்.
நல்லா வாசனை மணமாக இருக்கும். இது ஹோம்மேட் ghee, எந்த கலப்படம் இல்லாதது. வீட்டில் இது மாதிரி நீங்களும் பால் ஆடையை ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சு செய்யலாம். எப்படியும் பால் எல்லார் வீட்லேயும் வாங்குவோம். அந்த ஆடையை தூக்கி போடாமல் சேர்த்து வச்சு செஞ்சால் உங்களுக்கு சூப்பரான ஹோம்மேட் ghee கிடைக்கும். சரி, நம்ம இப்போ வந்து தனியாக அழகாக நெய் பிரிஞ்சு வரும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இது மாதிரி அழகாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இந்த முருங்கை இலையை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த நெய்யை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த முருங்கை இலையை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. எடுத்துட்டாச்சு. இப்போ அடுத்து இந்த நமக்கு இந்த நெய்யை வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக மணக்குது. அழகான பியூர் நெய் கிடச்சிருச்சு. இது எப்படியும் வந்து ஒரு கா ஒரு கால் லிட்டர் நெய் இருக்கும். இது வந்து இந்த சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு சுவையாக இருக்கும் இந்த முருங்கை இலை. ஸோ இப்போ நம்ம வடிகட்டுறதை நான் காமிக்கிறேன்.
இது எடுத்துருங்க ஃபோட்டோ, அழகாக வடிஞ்சிக்கிட்டு.
ஸோ இங்கே பாருங்கள், வ வடிஞ்சாச்சு. நமக்கு சூப்பரான ஹோம்மேடு ghee கிடச்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், சூப்பரான அழகான நமக்கு நெய் கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம இனிமேல் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி செஞ்சு நீங்களும் இது மாதிரி செஞ்சு நீங்கள் வீட்லேயே நீங்கள் நெய் எடுங்க. Okay friends, thank you thank you for வாட்சிங்.